இன்னும் 15 நிமிஷம் கேள்வி பதில் வச்சுக்கலாம். கேள்வி கேட்கலாம், உங்களுக்கு தெரிஞ்சதையும் கேட்கலாம், தெரியாதையும் கேட்கலாம். அவர் பதில் சொல்கிறதுக்கு அந்த 15 நிமிஷத்துக்குள்ளே யார் யார் வரீங்களோ அவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் யார் கேட்க போறீங்க? பேசுங்க.
ஐயா வணக்கம் ஐயா.
ஆ
என்னோட பேர் செந்தில்குமார்.
ஆ ரைட்.
இது கேள்வி கேட்குறேன்னு வினோதமாக இருக்கலாம் உங்களுக்கு. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ஒரு சினிமாவில் நடித்து ஒரு பெரிய லெவலில் வந்துட்டு அப்புறம் சொற்பொழிவுகள்லாம் வந்துட்டு இருக்காங்க சில பேர். நீங்கள் இன்னும் சினிமாவில் நடிக்க ஆரம்பிக்கல, ஆனால் மக்களிடம் நல்லா பெரிய பேர் வாங்கிட்டு இருக்கிறீங்க. ஏன் சினிமாவில் நடிக்கல அப்படின்னு கேட்குறேன்.
நான் வந்து சினிமாவில் நடிக்கலே அப்படின்னு அர்த்தம் இல்லை. வாழ்க்கைன்னு ஒரு சீரியல் வந்தது. ஏவிஎம் சரவணன் அவர்களுடைய நட்புக்காக அவர் சொன்னார்னு அந்த சீரியலில் நான் வந்துட்டு வந்துட்டு போனேன். ஏன்னா நடித்தேன்னு நான் சொல்லக்கூடாது, நான் வந்துட்டு வந்துட்டு போனேன். அந்த சீரியல் ஷூட்டிங் போதே நான் பட்ட கஷ்டம் ரொம்ப கஷ்டம். இப்போ ரமணன் நிறைய நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாரு, அவர் இந்த கஷ்டத்துக்கு போயிருக்கிறார். என்னன்னு கேட்டால், ஒரு வரியை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுப்பாங்க. ஒரே ஒரு வரியை காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் எடுப்பாங்க. ஏன்னா அந்த டிவி சீரியல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு டெய்லி வேஜஸ், ஒரு நாள் ஷூட்டிங் இருந்தால் இவ்வளோ பணம் அப்படின்னு. ஸோ எவ்வளவு நாள் ஷூட்டிங்கை ப்ரொலாங் பண்ணலாமோ அவ்வளோக்குள்ள அவங்களுக்கு அது வாழ்க்கை. ஸோ ஒரு டயலாக் எடுக்கிறதுக்கு, ஒரு சீன் எடுக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுப்பாங்க. அதை விட முக்கியம், சொன்ன வார்த்தையை அப்படியே திருப்பி சொல்லணும். அந்த டயலாக் தள்ளி அப்படி இப்படி அந்த கேமரா ஆங்கிள் இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி மாற்றி எடுப்பாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை, ஒரு தடவை சொன்னால் அது மாதிரி அடுத்த முறை வராது, அது வேறு மாதிரி வந்து தொலைக்கும். இந்த பேச்சுக்கு பேசினே திருப்பி அவர் அதே தான் ஏன் பேசுவார் அப்படின்றாங்க இல்லையா. இதுக்காகவே மாற்றி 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 இப்போ என்னுடைய மைண்ட் செட் வேறு மாதிரி இருந்தது, அது எனக்கு ஒத்து வராது. இது நீங்கள் கேட்ட கேள்விக்கு, அதனால் என் இயல்புக்கு ஒத்து வராத இடத்தில் இருக்காதே ஒரு நான் சொன்னேன் பார்த்தீங்களா. நான் உடனே அந்த இடத்த விட்டு நான் வெளியில் வந்துட்டேன். நான் இங்கே பேசும்போது சொல்ல விட்டு போன ஒரு வார்த்தை, எனக்கு ரொம்ப நுட்பமான ஒரு வார்த்தை, வினோபாவுடைய வார்த்தை. அது வினோபாவுடைய அழகான ஒரு வார்த்தை. மலத்தில் பிறந்த புழுவை, மலத்தில் பிறந்த புழுவை, மலத்தில் பிறந்த புழுவை சந்தனம் உயர்வானது என்று கொண்டு போய் விட்டால் செத்துத்தான் போகுமே ஒழிய அதனால் வாழ முடியாது. மலத்தில் பிறந்த புழுவை சந்தனம் உயர்வானது என்ற இடத்தில் விட்டுவிட்டால் அதனால் உயிர் வாழ முடியாது. தங்க மீனே ஆனாலும் நீ தங்க மீன் அல்லவா, தண்ணீரில் இருக்காதே என்று பாலில் விட்டால் அது அடுத்த வினாடி மாண்டுதான் போகுமே ஒழிய பாலில் நீந்த முடியாது. உன் உயிருக்கு ஏற்ற இயல்புடைய இடத்தில் இரு. என்னுடைய இயல்புக்கு ஏற்ற இடத்தில் என்னால் இருக்க முடிகிறது, அது என் இயல்புக்கு ஒத்து வரவில்லை.
ஆர்சாமி நெக்ஸ்ட்.
ஐயா, என்னோட கேள்வி, இந்த கூட்டம் ஒரு துணிச்சலான முடிவெடுக்கணுங்கிறதுக்காக கேட்குறேன். பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். Common sense is called sixth sense. Abundance of common sense is called wisdom. அதாவது பக்தி மார்க்கம் 8 வயசு 10 வயசு குழந்தைய புரிந்து கொள்ளலாம். அது அன்பின் வெளிப்பாடு, நம்பிக்கையின் வழிபாடு. ஆனால் சிக்ஸ்த் சென்ஸ் என்பது அது ஞானம் என்பது நமக்குள் இருக்கக்கூடிய அறிவின் முழுமைதான் கடவுள். அந்த ஞானம் இல்லாமல் வாழ்வை முழுமை எட்ட முடியாது. ஆனால் கற்றறிந்த இந்த இவ்வளோ பெரிய கூட்டம் கூட இந்த கடவுளுங்கிற இடத்துல குழப்பம் வருது. பக்தியை நாளையிலிருந்து கடவுளுக்கு போய் பூஜை செய்யாமல் இருக்க முடியுமானா கண்டிப்பாக மனம் ஏற்றுக்கொள்ளாது. அப்ப தெளிவான பதில், பக்தி மார்க்கம் அது அவசியம் தானா, ஞான மார்க்கம் அவசியமா, ரெண்டுமே அவசியமா?
நீங்கள்
இப்பொழுது தெளிவது.
நீங்க முக்கியமானதே விட்டீங்க.
புரிஞ்சுக்கிட்டோம் கேள்வியை நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
கர்ம மார்க்கம் தான் அவர் இவ்வளவு நேரம் பேசினார். சொல்லுங்க.
இல்லை, நீங்கள் சொன்ன கேள்வி நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னுடைய பேச்சில் ஒரு எச்சரிக்கை உணர்வு இருந்தது, கவனிச்சிங்களா? என்னன்னு கேட்டால், நான் கும்பிடுறவங்களை குறை சொல்லலை, கும்பிட சொல்கிற குருமார்களை மட்டும்தான் குறை சொன்னேன். கவனிச்சிங்களா?
கரெக்ட்.
ஏன்னா கும்பிடுறவங்களுடைய மனோபாவம் அந்த சந்தோஷத்தில் தான் இருக்கும். ஒரு காய் தானாகத்தான் பழுக்க முடியுமே ஒழிய அதை இன்னொன்றின் துணை கொண்டு பழுக்க வைக்க முடியாது. அதனால் அவங்களா பழுக்கிற போது அவங்க பழுக்கட்டும், நான் அவங்கள குறை சொல்லவே இல்லை. ஆனால் போதிக்கிற குருமார்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுடைய பொறுப்பு வேற. பக்தி யோகம் யாரும் யாருக்கும் சிபாரிசு செய்ய வேண்டிய அவசியமே இல்லாதது. காதலிப்பதற்கு யாரும் கற்றுத்தர வேண்டியதில்லை. ஓணான்கள் கூட பிள்ளை பெற்றுக் கொள்கின்றன. காதலிப்பதை யாரும் கற்றுத்தர வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் தெளிவாக சொல்லுகிறேன், பக்தி யோகத்தை ப்ரொமோட் பண்ணுவதற்கு குருமார்கள் அவசியமே இல்லை. ஏனென்றால் அவரவர்களாகவே பக்தி செய்ய முடியும். ஆனால் கர்ம யோகத்தை ப்ரொமோட் பண்ணுவதற்கு குருமார்கள் தேவைப்படுகிறார்கள். ராஜயோகத்தை ப்ரமோட் பண்ணுவதற்கு குருமார்கள் தேவைப்படுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு பக்தி யோகத்துக்கு குருமார்களாக இருப்பது லாபகரமான தொழில் என்பதால் பல குருமார்கள் பக்தி யோகத்தின் குருமார்களாக இருக்கிறார்கள். என் விமர்சனம் குருமார்கள் மீதானது. இவர்கள் தீர்மானிப்பது இந்த காய் எப்போது பழுக்குமோ அப்போது பழுக்கட்டும்.
நெக்ஸ்ட் பாலசுப்ரமணியம்.
நன்றி.
இன்னும் யாராவது ஒருத்தருக்கு கேள்வி பதில்.
ஐயா பாலசுப்ரமணியங்க, இந்த பேசுவதற்கு முன்னாடி நீங்கள் வந்து வழக்கறிஞர் படிப்பு படிச்சுக்கிறீங்க நாங்கள் தெரியுது.
நீங்க வாங்க.
ஆனால் அதுலையெல்லாம் உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு வழக்கறிஞராக இருந்து நீதிபதியாகி அந்த மாதிரி ஒரு போயிருக்கலாம். இந்த பேச்சாற்றலை தேர்ந்தெடுத்ததுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
அது ஒரு சின்ன ஒரு இதுதான். நான் லா படித்தது அரசியலுக்கு போகணுன்ற நினைப்பு. அப்புறம் அரசியலுக்கு நான் ஒத்து வர மாட்டேன்னு நான் விலகிட்டேன். அப்புறம் நீதிபதி மகராஜன் மாதிரி இலக்கியவாதியாகவும் இலக்கியம் பேசிக்கிட்டே நீதிபதி ஆகணும்னு எங்கள் அப்பா ஆசைப்பட்டார். அதுவும் என்னால் முடியாமல் போச்சு. ஆனால் எனக்கு ஒன்றும் குறை வரல. இப்பவும் பட்டி மண்டபத்தில் நீதிபதியாக நான் உட்காருங்கும் போது மாண்புமிகு நீதிபதி அவர்களே அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் உடனே எங்கள் அப்பாவை பார்த்து உன் ஆன்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விரும்புறது நடந்து போச்சு, இதுவும் நடந்து போச்சு. நான் மீண்டும் ஒரே பதில் தான், அந்த வழக்கறிஞராக இருப்பதற்குரிய மனோநிலை எனக்கு இல்லை. ஏன்னா வழக்கறிஞரானா ஒன்று ஏமாந்தவன் அல்லது ஏமாற்றியவன், ரெண்டே குரூப்பை தான் நான் மீட் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கு என்னுடைய மனோநிலை ஒத்து வரல, அதனால அதை விட்டு வெளியில் வந்துட்டேன்.
நன்றி. Last question.
ஐயா, அவரவர் உயிருக்கேற்ற தொழில் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. உங்களை மாதிரி இருக்கிற சான்றோர்கள் கண்டுபிடிச்சிடுறீங்க. எங்களை மாதிரி இருக்கிறவங்க இதுதான் என் உயிருக்கேற்ற தொழில் அப்படிங்கிறத ரொம்ப சிம்பிளாக நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சிக்கிறது?
ஒரு சின்ன விளக்கம் நான் சொல்லணும். ரமணர்கிட்ட போய் ஒருத்தன் நான் யாருன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களாமேன்னு கேட்டான். ஆமாம். அப்போ நான் யாருங்கிறத சொல்லுங்க அப்படின்னா, இந்த பாரு நான் யாருன்னு தான் கண்டுபிடிச்சேனே ஒழிய நீ யாருங்கிறத நான் இன்னும் கண்டுபிடிக்கல அப்படின்னார். இது மாதிரி இது அவங்கவுங்க உயிருக்கு ஏற்ற இயல்பு எதுங்கிறத அவங்கவுங்க தான் கண்டுபிடிக்கணும். நான் இப்போ சொல்கிறேன் இருங்க, இது உங்களுக்கே தெரிய வரும். ஆனால் உங்களுக்கு அந்த நம்பிக்கை வரல, அந்த இடத்த தடுமாறுறீங்க, இதுதான் நம்ம உயிருக்கு ஏற்ற இயல்பா அப்படின்னு. நான் போன வாரம் தினமலரில் செய்யும் தொழிலே தெய்வத்தை தொடர்ச்சியாக எழுதிட்டு வரேன். அதில் நான் ஒரு இது எழுதியிருந்தேன். 4 வர்ணங்கள்னு நம்முடைய நாட்டில் பிரித்து பிறப்பிலேயே அவங்கவுங்களுக்கு உரிய தொழில் இதுன்னு சொல்லி வர்ணாசிரமத்தை சொன்னாங்க. நான் கொஞ்சம் வித்தியாசமாக ஒரு பார்வை சொன்னேன். நான் இந்த பிறவியிலேயே 4 வர்ணங்களையும் கடந்து வந்திருக்கிறேன்னு சொன்னேன். இப்போ நான் என்னுடைய பயணத்தை நான் ஒரு 20-25 வயசு இருக்கும்போது ஆசா ஞானசம்பந்தம், கி. வா. ஜெகநாதன், குன்றக்குடி அடிகளார், வாரியார் சுவாமிகள் எல்லாருக்கும் பொட்டி தூக்கியிருக்கேன். அதாவது 4ஆம் வர்ணத்தவர் எப்படி உடல் உழைப்பை நம்பி வாழ்க்கை நடத்துவார்களோ அது மாதிரி நான் பொட்டி தூக்கியிருக்கிறேன். கீவாஜா கூட போயிருக்கிறேன், வாரியார் கூட போயிருக்கிறேன், குன்றக்குடி அடிகளார் கூட போயிருக்கிறேன். அப்படி நான் 4ஆம் வர்ணத்தவனாக இருந்தது 25 வயது வரைக்கும் என்னுடைய வாழ்க்கை. நான் மேடைக்கு பேச வந்தேன். பேச வந்தோடனே பார்த்தேன், இது 4ஆம் வர்ணமாகவே இருந்தால் நமக்கு சரிப்பட்டு வராது அப்படி முடிவு பண்ணி நான் 3ஆம் வர்ணம், அதாவது வைசியர்கள்னு சொல்லுவாங்க, வியாபாரம் மாறிட்டேன். என்ன, எந்த கம்பெனியில் எந்த சரக்கை வாங்கி எங்கே விற்றா லாபமாக விற்கலான்னு பேச்சிலேயே கண்டுபிடிச்சிட்டேன். எப்படி பெரியார்கிட்ட ஒரு நல்ல சரக்கு இருக்குது, வாரியார்கிட்ட ஒரு நல்ல சரக்கு இருக்குது, அண்ணா கிட்ட ஒரு நல்ல சரக்கு இருக்குது, இது ரிலீஜியஸ் ஃபீல்டில் ஒவ்வொருத்தர்ட்ட ஒரு நல்ல சரக்கு இருக்குது. அவங்கவுங்க சரக்கை வாங்கி எந்த இடத்துல எப்படி விற்கணும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி என் 20லேருந்து 40 45 வயசு வரையில் நான் பர்ஃபெக்ட் வியாபாரி. பர்ஃபெக்ட் வியாபாரி. எல்லாம் சொல்லுவாங்க, சுகி சிவத்துக்கிட்ட காசுல காம்ப்ரமைஸே பண்ண முடியாதும்பாங்க. சுகி சிவத்துக்கிட்ட காசு விஷயத்துல காம்ப்ரமைஸே பண்ண முடியாது. எப்போதும் என் சன்மானம் என்ன என்பதை நான் தான் முடிவு செய்திருக்கிறேனே ஒழிய இன்னொருவர் முடிவு செய்ய ஒருபோதும் நான் அனுமதித்ததே இல்லை. நான் மிகச்சரியான வைசியன். அப்புறம் ஒரு ஸ்டேஜ் 45 50 வயசு தாண்டி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சத்திரியன்.
நான் ஒரு யுத்தம் அறிவித்தேன். நான் தனி மனித இராணுவம், பல கொள்கைகளை எதிர்த்து போராடி இருக்கிறேன். மிகப்பெரிய மனிதர்களை எதிர்த்து என் விவாதங்களை முன்வைத்திருக்கிறேன். நான் சத்திரியனுக்குரிய இயல்போடு என் போரை தொடர்ந்து நடத்தினேன். சில இடங்களில் என் சாம்ராஜ்யங்களையும் ஸ்தாபித்திருக்கிறேன். சில இடங்களில் என் சாம்ராஜ்யங்களையும் நான் ஸ்தாபித்திருக்கிறேன். கடல் கடந்த நாடுகளில் பலர் இதயங்களில் எனக்கு ஒரு தங்க நாற்காலி இருக்கிறது என்பதை நான் நன்றாக தெரிந்து வைத்திருக்கிறேன். எனவே ஒரு சத்திரியனுக்குரிய அடுத்த வாழ்க்கையை என் 60 வயது வரையில் பார்த்து விட்டேன். இப்போது நான் பிராமணனாகி கொண்டு வருகிறேன். பணம், பதவி, புகழ் எதிலும் அர்த்தமில்லை என்பதை தெளிவாக உணர்கிறேன். அது மட்டுமல்ல, அடைவதற்கு ஏதோ ஒன்று இருக்கிறது என்ற பரபரப்பில் இருந்து அடைவதற்கு எதுவும் இல்லை, எல்லாமே என்னிடத்தில் தான் இருக்கிறது என்பதை நோக்கி என் பயணம் இப்போது போய்கொண்டிருக்கிறது. அப்படியானால் என் ஒரே பிறவியில் என் 4 வர்ணங்களும் மாறி இருக்கின்றன. இதை நான் கண்டறிந்து விட்டேன். நீங்களும் கண்டுபிடிக்க முடியும். அதை நீங்கள் தான் கண்டுபிடிக்க முடியும்.
ரைட், ஓகே சார், கடைசியா தலைவன்ற முறையில் உங்களை கேள்வி கேட்டு முடிச்சுக்கலாம். இங்கே இருக்கவங்க அநேகமாக எல்லாரும் வெற்றி பெற்றவங்க தான். ஆனால் எல்லாருக்கும் மகிழ்ச்சி இருக்கான்னா எனக்கு இன்னும் சந்தேகம்தான். அதே மாதிரி திருப்தி இருக்கான்னாலும் சந்தேகம். அவங்க வாழ்க்கையில் வெற்றியும் பெறணும், பெற்றிருக்காங்க. ஆனால் மகிழ்ச்சி சந்தேகம், திருப்தி ரொம்ப சந்தேகம். இது மூணு அடையணும். மூணு ஐடியா கொடுங்களேன் எங்களுக்கு, நான் இறங்கி போயிடுறேன்.
ரொம்ப நுட்பமான ஒரு கேள்வி. இதுக்கு ஒரு சூத்திரம் மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறேன். ஏன்னா எல்லாத்தையும் முழுக்க விளக்கிட முடியாது. சூத்திரம் மாதிரி ஒரு வார்த்தை சொல்கிறேன், நீங்கள் வீட்டில் கூட போய் யோசிக்கலாம். உங்கள் சுக துக்கங்களின் கேந்திரங்களாக, உங்கள் சுக துக்கங்களின் கேந்திரங்களாக பிறரை நிர்ணயம் செய்யாதீர்கள். எப்போதும் சந்தோஷம் அப்படிங்கிற என்னுடைய புஸ்தகத்தில் இந்த சூத்திரத்தை எழுதியிருக்கிறேன். உங்கள் சுக துக்கங்களின் கேந்திரங்களாக நீங்கள் எப்போதும் பிறரை முடிவு செய்யாதீர்கள். என்ன தெரியுங்களா? நான் சுகமாக இருக்கணும்னா என் பொண்டாட்டி இப்படி இருக்கணும். Nothing doing. எந்த வீட்லையும் எந்த பொண்டாட்டியும் புருஷன் சொல்கிற மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ என் சுக துக்கங்களின் கேந்திரமாக நான் ஏன் என் மனைவியை முடிவு பண்ணணும்? அவங்க சௌரியப்படி பிறந்திருக்கிறாங்க. இன்னும் பச்சையா சொல்லட்டுமா, அவங்க கர்மாவை அனுபவிக்கிறதுக்காக அவங்க வந்திருக்கிறாங்க இந்த பூமியில. நடுவில் நானும் சிக்கிக்கிட்டேன். ஸோ நான் எதிர்பார்க்கிற மாதிரி என் மனைவி இருக்கணும்னு நான் நினைச்சா வாழ்நாள் முழுக்க நான் வருத்தப்பட்டுக்கிட்டே தான் இருக்கணுமே ஒழிய நான் சௌக்கியமாகவே இருக்க முடியாது. ஒன்றை புரிஞ்சுக்கிட்டேன், என்ன, என் சுகம் துக்கத்தின் கேந்திரம் நானே ஒழிய அவள் அல்ல என்கிற புரிதல் ரொம்ப அவசியம். நான் நினைக்கிற மாதிரி இவர் இருந்துட்டா, நான் நினைக்கிற மாதிரி அவர் இருந்துட்டா, நான் நினைக்கிற மாதிரி இந்த சந்தர்ப்பம் இருந்துட்டா கிடையாது. கிடையாது. உங்களுக்கு பாட்டு கேட்கணும்னு தோணுதா? சௌக்கியமாக பாட்டு கேளுங்க. உங்கள் ஒய்ஃப் சொல்கிறாங்களா கோயிலுக்கு போகலாம், ஏம்மா உனக்கு சௌரியம்னா நீ கார் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போயிட்டு வாமா, நான் இப்போ பாட்டு கேட்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன். விட்டுடு, உன் சௌரியப்படி நீ இரு, என் சௌரியப்படி நானும் அவளுக்காக கோயிலுக்கு போகணுமான்னு கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அவளை நீ போவாதே என் கூடவே உட்காந்து பாட்டு கேளுன்னு கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. அவங்க சௌகரியப்படி அவங்க இருக்கட்டும், என் சௌகரியப்படி நான் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டா ரொம்பவும் நிம்மதியாக இருக்கலாம். பாருங்க, பிறர் எப்படி இருக்க வேண்டும் என்ற டைம் டேபிளை நீங்கள் போடாதீர்கள். பிறர் எப்படி இருக்க வேண்டும் என்ற டைம் டேபிளை நீங்கள் போடாதீர்கள். அவங்க சௌகரியப்படி அவங்க இருப்பாங்க, என் சௌகரியப்படி நான் இருப்பேன். இந்த புரிதல் வருகிற போது என் சுக துக்கங்களுக்கான கேந்திரமா நான் மாறிடுறேன். அடுத்தது, பணத்தின் மூலமா அல்லது புகழின் மூலமாவோ நாம் சேகரித்த விஷயங்கள் மூலமாகவோ நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கும்லாம் சொல்ல முடியாது. அதெல்லாம் ஆரம்பத்தில் தோணும், கொஞ்சம் பணம் இருந்துட்டா சந்தோஷமா இருக்கலாம், கொஞ்சம் புகழ் இருந்துட்டா சந்தோஷமா இருக்கலாம் அப்படிலாம் தோணும். இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அறிவுபூர்வமாக அணுகுகிற போது தான் இவைகள்லாம் சந்தோஷத்துக்கான காரணம் அல்ல. ராமகிருஷ்ணர் சொல்வார், ஒட்டகம் வந்து கள்ளிச்செடியை கடிக்கும், அது நாக்குலேருந்து வர ரத்தம் தான் டேஸ்ட்டு. ஆனால் அந்த முட்டாள் ஒட்டகம் நினச்சிக்கும் இந்த செடி தான் ரொம்ப டேஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கும். அது மாதிரி நம்ம நடக்கிற பல சம்பவங்களை எல்லாம் டேஸ்ட்டுன்னு நினைக்கிறோம், கிடையாது. அது சந்தோஷமா சந்தோஷம் இல்லையாங்கிறத நம்ம மனசு தான் முடிவு பண்ணுது. அப்போ தன்னை உற்று பார்த்தல், அதாவது தன்னை நோக்கிய பயணத்தை செய்து கொண்டே உற்று பார்க்க ஆரம்பித்தா எவ்வளவு துக்கங்களுக்கு மத்தியிலையும் கூட நாம் சௌக்கியமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம். சார், ஈவு இறக்க வேண்டாமா, யாரோ ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, நான் சந்தோஷமாக இருக்க முடியுமானா விடை இருக்குது. புத்தர் சொல்கிறாரு, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா மருந்து தான் நான் கொடுக்க முடியுமே ஒழிய உன்னோட பக்கத்தில் வந்து படுத்துக்க முடியாது. உனக்கு நான் மருந்து தான் கொடுக்க முடியும். அதை விட்டு உன் கஷ்டத்தை நானும் படணும்னு எதிர்பார்த்தா அது முட்டாள்தனம், அது படத்துக்கு வாய்ப்பு இல்லை. அந்த கஷ்டத்தை நீ தான் பட்டாகணுமே ஒழிய உனக்கு நான் மருந்து தான் கொடுக்க முடியும். இங்கே தான் நம்ம ஏமாந்து போகிறோம். அவங்களே கஷ்டத்திலேருந்து முழுக்க மீட்டடணும்னு நாமளே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறோமே ஒழிய நாம் ஒரு எல்லை வரைக்கும் வழிகாட்டுவதோடு நம்ம வேலை முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் புள்ள வளர்க்குறதுலையும் நம்ம பிள்ளைகளுக்கு சில விஷயம் சொல்லிக் கொடுக்கலாம், கேட்பாங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சௌரியத்தை பொறுத்தது. ஏன் நான் சொன்னதை என் புள்ள கேட்கல, ஏன் நான் சொன்னதை என் புள்ள இம்ப்ளிமெண்ட் பண்ணலை, இந்த மனோபாவம் நமக்கு தேவையில்லை. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். என் பொண்ணு, ரெண்டாவது பொண்ணுக்கு டெலிவரி ஆச்சு, குழந்தைக்கு பேர் வைக்கணும், என்ன பேர் வைக்கிறதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறோம். எல்லாரும் கேட்குறாங்க. என் பொண்ணு சொன்னா, அப்பா வர்ஷினின்னு பேர் வைக்கணும்னு அவர் சொல்கிறாருன்னா. இது வரைக்கும் அவர் அவ ஒன்றும் மதிச்சதே இல்லை. இப்போ சொல்கிறா, அவர் சொன்னார். இது மாதிரி பிரச்சனை வரும்போதெல்லாம் தூக்கி பழி அவன் மேலே போட்டுற வேண்டியது தானே. அவர் சொல்கிறாருப்பா அப்படின்னா நான் சரி வச்சிருமா, அவர் என்ன சொல்கிறாரு பேர் வச்சிருமா, முடிச்சிரு வச்சிரு அப்படின்ட்டேன். முடிஞ்சு நாங்கள் குழந்தைய கொஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒருத்தர் பையன் வந்தார், என்ன பேருன்னு கேட்டார். வர்ஷினின்னு பேர். நீங்கள் தமிழறிஞர் குடும்பம் இல்லையா, தமிழ் குடும்பம் இல்லையா, தமிழ் பேர் வைக்க வேணாமா, ஷீ ஷாலாம் போட்டு இப்படிலாம் பேர் வைக்கிறதா? நான் என்ன பேர் சொன்னேன் தெரியுங்களா? அது அவங்க ப்ராடக்ட்.
அவங்க தான் பிராண்ட் நேம் டிசைட் பண்ண முடியும். அவங்க ப்ராடக்ட்டுக்கு அவங்க பேர் வைக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அது முத்தம்தான் எனக்கு சொந்தமே ஒழிய அதன் பேரோ அதன் வடிவமோ எதுவுமே என்னை பொறுத்த வரைக்கும் என் பேத்தி அது எச்சில் தான். அது வந்து முத்தம் கொடுத்தா தாத்தான்னு ஒரு சந்தோஷம், அவ்வளோதானே ஒழிய அதுக்கு பேர் என்னவா இருந்தா என்ன. இப்படி சொல்லிட்டு என் மகள்கிட்ட சொன்னேன், அந்த மாரியாத்தால கொண்டாடணும். மாரியாத்தா அவ கேட்டா, எப்பா நாங்கள் கஷ்டப்பட்டு வர்ஷினின்னு பேர் வச்சிருக்கிறோம், நீ என்னமோ மாரியாத்தான்னு சொல்லுது. அடி அறிவு கெட்டவளே, வருஷம்னா மழை, வர்ஷினினா மாரியாத்தான் தான் அர்த்தம். என்னை பொறுத்த வரைக்கும் அவன் மாரியாத்தா தாண்டி கொண்ட அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் மாரியாத்தா, உன்னை பொறுத்த வரைக்கும் வர்ஷினி. எவ்வளோ சிம்பிளாக நான் பார்டரை பிரிச்சுக்கிட்டேன் பார். உன்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்படி வேணா உன் உலகத்தை வகுத்துக்கோ, என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய அந்த எல்லை அது பேத்திங்கிற அன்பு மட்டும்தான். பிறர் நம்முடைய சுக துக்கங்களின் கேந்திரங்களாக இருக்கிற வரை நம்மால் மகிழ்ச்சியாக இருக்கவே முடியாது. நாம் தான் நம் சுக துக்கங்களின் கேந்திரம், சென்டர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டா வாழ்நாள் முழுவதும் நிம்மதியாய் மகிழ்ச்சியாய் சந்தோஷமாய் வாழலாம். நன்றி.
செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம்.